வணக்கம், நான் அருண்குமார் தேட்சீஸ். இன்றைய செய்திகள். நம்பகமான ஏ ஐ தொழில்நுட்பம் அவசியமான பிரான்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி வலியுறுத்தல். வெளிப்படையான பாகுபாடுகளற்ற செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ தொழில்நுட்பத்தை உறுதி செய்ய உலகளவில் கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இதற்காக கூட்டு முயற்சி அவசியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை வலியுறுத்தினார். பொதுமக்களின் நலனுக்காக ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியா முன்னிலையில் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். பிரான்ஸ் மாநாட்டில் பாரிஸில் முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாட்டு செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மோகன்னாருடன் இணைந்து பிரதமர் மோடி தலைமை வகித்தார். அவ்வப்போது ஏ ஐ தொழில்நுட்பத்தின் திறன் மற்றும் வரம்புகளை குறிப்பிட்டு அவர் நிகழ்த்திய தொடர் உரை வருமாறு: செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது தமது அரசியல், பொருளாதாரமும் பாதுகாப்பு மட்டுமின்றி சமூகத்தையும் மறுவடிவமைத்து வருகின்றன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் மானிய குழு மணி தளத்துக்குள் குறியீடை எழுதுகின்றன. இத்தகைய சூழலில் சர்வதேச சமூக பகிர்க்கப்பட்ட மாண்புகளின் உறுதி செய்யும் அபாயங்களுக்கும் தீர்வு காணவும் நம்பிக்கையும் கட்டமைக்கவும் நிர்வாகம் தரநிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த வகையில் உலகளவில் கூட்டு முயற்சி அவசியம். தெற்குலக நாடுகளுக்கு செயற்கை நுண்ணறிவும் தொழில்நுட்பத்தின் மீதான நிர்வாகம் என்பதும் வெறும் அபாயம் மற்றும் போட்டிகளை நிர்வகிப்பதும் மட்டுமல்ல, உலக நன்மைக்காக ஆதாரங்கள் ஊக்குவிக்குவதையும் உள்ளடக்கியதாகும். இந்த நிர்வாகம் அனைத்து அனுகூலங்களுடைய, குறிப்பாக தெற்குல நாடுகளின் அணுகுமுறையும் உறுதி செய்வதாக இருக்க வேண்டும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை ஜனநாயகமாகிய மக்களை மையப்படுத்தி மையப்படுத்தியதாகவும் உருவாக்க வேண்டும். அதே நேரம் இணைய பாதுகாப்பு, தவறான தகவல்களை, போலி சித்தரிப்புகளையும் டீபேக் டீப்ஃபேக் பரவல் போன்ற கவலைகளுக்கும் வேண்டும். தீர்வு தற்போதற்கான தீர்வு காண்பதற்கு தற்போதைய உலக சூழல் பாரபட்சம் இல்லாத தரவு தொகுப்புகள் அவசியமாகின்றன. ஏ ஐ தொழில்நுட்பமானது உள்ளூர் அமைப்பு முறையில் வேறு முறையில் வேரூன்றினால் தான் அவள் திறன் மிக்கதாக பயனுள்ளதாக இருக்கும். வேலை இழப்புகள் ஏற்படாது. சுகாதாரமான கல்வி, வேளாண்மை போன்றவை மேம்படுத்துவதன் மூலம் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்தும் திறன் ஏ ஐ தொழில்நுட்பம் உள்ளது. நிலையான வளர்ச்சி இலக்குகளை எளிதாக விரைவாகவும் எடுக்கக்கூடிய உலகை இத்தொழில்நுட்பத்தால் படைக்க முடியும். தொழில்நுட்பத்தால் வேலை இழப்புகள் ஏற்படலாம் என்ற சந்தேகம் வைக்கப்படுகின்றது. தொழில்நுட்பங்களால் வேலை இழப்பு ஏற்படாது, ஆனால் வேலைகளின் தன்மை மாறும். புதிய வேலை வாய்ப்புகள் வள வகையிலான உருவாகும் என்பதை உலக கண்டு வரும் வரலாறு.
முன்னிலையால் இந்தியாவின் ஏ ஐ தொழில்நுட்பம் இதுவரை இல்லாத வீழ்ச்சியில் வளர்த்துடன் வேகமாக ஏற்பட்டு வருகின்றன. இத்தொழில்நுட்பம் அடிப்படையிலான எதிர்காலத்துக்கும் மக்களுக்கும் தயார்படுத்துகின்றன. திறன் மேம்பாட்டில் முதலீடு செய்வத செய்யப்பட வேண்டும். ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் ஏற்படும் மற்றும் தரவு பாதுகாப்பில் தொழில்நுட்பத்தின் தீர்வு எடுப்பதில் முன்னிய இந்திய முன்னிலையில் உள்ள நூற்றி நாற்பது கோடி பேருக்கும் மிக குறைந்த பட்டணத்தின் சேவையின் உறுதி செய்யணும் என்ம பொது உட்கட்டமைப்பை இந்தியாவின் வெற்றிகரமாக நிரூபிக்கின்றன. மக்களின் நலனுக்காக ஏ ஐ செயலிகள் இந்திய பாவியில் உருவாகுகின்றன. அனைவருக்குமான தொழில்நுட்பம் என்பது இந்தியாவின் தேசிய ஏ ஐ தொழில்நுட்பத்தின் கண்ணோட்டம் என்கின்றார் பிரதமர் மோடி. முன்னதாக மூன்று நாள் பயணமாக பிரான்சுக்கு திங்கட்கிழமை வந்த பிரதமர் மோடி அதிபர் இமானுவேல் மோகன்ரான் இரவு விடுவித்தார். இப்பயணத்துக்கும் போது மார்சேலி நகரில் புதிய இந்திய துணை தூதரகத்தையும் இருவரும் கூட்டமாக திறந்து வைக்க உள்ளார். பிரதமர் தன் பதவி காலத்தில் இருந்து தற்போது ஆறாவது முறையாக பிரான்ஸ் வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.